இருக்கணும், தாலி கட்டினா தானே. நான் என்ன பண்றது? அவன் அடிக்கிற அடிக்கிற.
சாமி உங்க சீமையில எனக்கு வாக்கா பிரியமுன்னு உங்க மண்ணைக்கு நான் வரணும் கலர் கேட்டேங்க. ரெண்டாளா பாவி உனக்கு பொன்னாளா இன்னைக்கு நான் வாக்கெடுக்க இன்னைக்கு சீப்பு கேட்டேன். இந்த ஐவராஜாக்களோடு நான் வாக்கப்பட்டு வந்த நாளாங்க இந்த சீமையில எனக்கு வாக்கா பிரியலையுங்க. சண்டாளா பாவி நீங்க வச்ச வருமம் ஒண்ணா எனக்கு தீரலையும்.
என்ன பண்றது பாவம், நான் என்னமா பண்றதா? பாண்டிகாரி பாண்டிகாரி பாண்டிகாரி.
எனக்கு சின்ன கிளிகளுப்பம் எனக்கு வந்த சீமானம் சண்டாள பாவி எனக்கு கெடுக்க எனக்கு சீப்பு கேட்டேன்.
ஒரு பொடிக்கும் வெத்தலை பாக்கு இருக்குது, என்னம்மா பண்றது?
எனக்கு சிக்கா உடைய முன்னு
நச்சு அண்டி நச்சு அண்டி வாங்கலை.
இந்த சீமையில நான் சிகப்பு கலர் கேட்டேங்க.
லெட்டர் காலம் எப்படி அந்த மாதிரி நச்சு அண்டி அச்சு
சண்டாள பாவி வள நன்னுக்கு கெடுக்க சீப்பு கேட்டேங்க.
லெட்டர் காலம் வாங்குற மாதிரி நச்சு அண்டி நச்சு அண்டி
ஆவாத இரும்புக்கு வேவாத குச்சிவாலி கிழங்கு.
உங்ககிட்ட நான் சேர்ந்து வந்த நாள் முதல் எனக்கு சிக்கா உடையலையுங்க.
அது கண்ணு
ஐவராஜாக்கள் வச்சு எனக்கு பெருமை பண்ண இந்த சீமையில தீரலையும்.
ஏன் பாவமா அத்தோட உடம்பு அடிச்சு துவச்சு விடாங்க. 5 10 இருந்தா குடுங்க அக்கா. ஐயோ பாவம் நடுக்காட்டுல கிடக்குது.
ஒரு கணவனே கொண்டு வந்து கண்ணை கட்டி கையை கட்டி காட்டில் விட்டா பாவம் தனியாக அழுகுறாங்க.
சொல்லியா பெருமையா அம்மா அடி அடிச்சு விட்டா தருவாங்க.
ஏதோ ஒரு 5 10 கொடுங்கம்மா உங்க கையில் உள்ளதா. ஏஞ்சி வாங்க.
எனக்கு பாலால போகும்.
ஏஞ்சி வாங்க, எடுத்து வாங்க, பாவம் 10 ரூபா
ஓ எனக்கு வந்த பண்டியருங்க உனக்கு வந்த பொண்ண அளவுக்கு பாம்பு முள்ள நின்று வேட்டையாடுங்க. ஐவராஜா கிட்ட நீங்க பார்த்து கொடுத்த இடம் இந்த சீமையில எனக்கு பலனில்ல வாழ்வாச்சு. சண்டாள பாவி நின்று எடைய படுக்கையில எனக்கு கண்ணீராச்சு.
கருவாடு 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 வாங்கியோ.
வாரவன் அந்த வீடு பக்கம் போடா.
ரைட்டுங்க.
எனக்கு தங்க கம்பி மோதிரம்
வாக்கா அக்கா காசு எடுத்து வாங்க, பாவம். ஒன்னாண்டு பொண்ணு இது வாங்க, காசு வாங்க வாங்க. ஒத்த பழம் மாதிரி வாங்க.
பெத்தியே பாவியம்மா ஐவராஜாக்களோடு நான் தகுந்த இன்னைக்கு சிநேகிதம்மா.
வாங்க வாங்க, ஏதோ 10 கொடுங்கம்மா, வாங்கம்மா. பாவம் அழுவது பாவம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் பத்தினி பாஞ்சாலி, அது மாதிரி நிற்க கூடாது காட்டில்.
வைங்க, அங்கே விடுங்க.
கொடு, கையில் கொடு, கையில் கொடு.
கையில் மடியில் கொடு, இல்லை கையில் போடு.
அதான் மடியில் போடு.
ஐவராஜாக்களோடு நான் தனிச்சு போன நாளா நாளையோட நான் தனிச்சு எழுகணுமா? பாவி என்ன பெத்த தாய் வீடா இன்னைக்கு நான் போகணுமா?
அப்படியே முன்னால் முன்னால் வைங்க, முன்னால் வைங்க, அப்படியே அங்கே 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 போடுங்க.
முன்னாடி மடியில் வைமா.
வா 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 அக்கா, வா அக்கா. 10 20 ஏதோ 10 20 கொடுங்க, அவன் கையில் விடுங்க.
எனக்கு பொண்ணு கம்பி மோதிரம்
முன்னால் போடுறாரு.
எனக்கு வந்த ஸ்ரீமான
கீழே கீழே வை, கீழே வைப்பா.
அது குத்துது.
நாம ரெண்டு பேரும் இந்த நாட்டுல பொருந்த இன்னைக்கு சிநேகிதம்.
போகட்டும். எழுப்பிடுப்பா, எழுப்பிடுப்பா. அம்மா பாவம், உலகமாதா பாஞ்சாலி அம்மனுக்கு பேர் சோதனை வந்துச்சுமா. பாவம், ஏதோ ஒரு 10 20 கட்டக்காரர்கிட்ட கொடுக்காதீங்க.
பாவம் பாவம் காசு கொடுக்குற அந்த அம்மா பணக்காரர் ஆயிடுவா.
எனக்கு வந்த புண்ணியரா நீங்க போறீங்கன்னு நான் மேலுக்கு பொணக்கி எழுகணுமா?
ஏய் பாவம் பிடிச்சுக்கா, கை குறைஞ்சு விட, கை குறைஞ்சு விட.
சண்டாள பாவி இன்னையோட நான் பிறந்த வீடு இன்னைக்கு நான்
பாவம் அழுமா அழுமா, நான் வாங்கிட்டு தான் இருக்கேன், அழுமா.
டேய் டேய் டேய்
போகணுமா?
புடவை பிடிப்பாப்பா.
பாக்கெட்ல எடுத்து வைக்கிறான்.
புடவை கீழே இது பாரு.
என்ன பண்றது, நானும் திட்டுதாம்மா பாக்குறேன். எத்தனை சோறு உருவம் வச்சுக்கிறோம்மா.
அம்மா பேர் இருக்கிறாங்க, ஒரு 200 ரூபா கூட சேரல.
என்னங்க ஏ யாரு காசு எடுத்திருந்தா?
அம்மா பேர் இருக்கிறாங்க, ஒரு 200 ரூபா கூட வரல.
எனக்கு மாலை கொண்டு வந்த பாவி
சேலே சேலே சேலை பண்ணாமோ.
நான் பறந்த மாளிகைக்கு வந்திருந்தாங்க. இந்த மங்கால பார்த்திருந்து என்ன வருமானன்னு கேட்டிருந்தேன்.
ஏய்
ஏய் நான் ஒரு கூட வாங்கி கும்பிடையா
ஏய் இல்லை ரெக்கார்ட் ஆகுதுரி.
வைக்கிறா, பாவம் பிடிச்சுண்டா.
இது எனக்கு மனமில்லா மாலன்னு
விட்றா விட்றா, போன
எங்க மாமா வீட்டு சேனன்னு
ஏய்
இந்த மங்காளுக்கா தெரிஞ்சிருந்தேன்.
வேலை புடியா தூ புடியா.
நான் மாலைய தடுத்திருப்பேன், செத்த நாள் மறுத்தேதி வச்சிருப்பேன்.
அவரு பஞ்சானா அவரா.
ஏதோ ஒரு அள்ளு கொட்டி எட்டு கொட்டுறதா சின்ன பிடி சேர்த்து விடுமா போய். திரும்ப அந்த அக்கா வருது.
உங்ககிட்ட நான் மனம் பிடிச்ச நாளாவும்
ஆசையை தெரிஞ்ச பயில வைக்கிறான்.
தமிழர் சட்டம் கொடுத்து கணக்கு வச்சுக்க.
நான் இன்னைக்கு மாலை அழுக்கடைஞ்சேன். சண்டாளா பாவினா மாலளவோ எனக்கு மண்டை முடிச்சு கடைஞ்சேன்.
இந்த மாதிரி பொண்ணு அடிக்கிறோம் நல்லாவே இருக்க மாட்டான். இந்த மாதிரி பொண்டாட்டி அடிக்கிறோம் நல்லா இருக்க மாட்டான், நாசமா போயிடுவான்.
ஏய் கஞ்சி
இது கணக்கு வந்தா கணக்கு தான். கூட கோட்டை எவன் தரேன்.
ஓ எங்கள் அண்ணா பாரந்தாமா
அண்ணா பாரந்தாமா.
கோபால கண்ணா.